ஹலோ காய்ஸ், நான் ருக்ஷி. நான் புதுசாக தான் இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் கட்டாயம் எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணணும். நான் முக்கியமாக இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான காரணம், இந்த காலகட்டமானது நிறைய நோய்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவுகளை நம்ம சமைச்சு சாப்பிடணும். முதலில் நம் நாடாக இருக்கட்டும், வேறொரு நாடாக இருக்கட்டும், நீரிழிவு நோய்கள்னால மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம எவ்வளவு மருந்து குடித்தாலும் நம்ம உணவுகளால் கட்டுப்படுத்துகிற மாதிரி வராது. மருந்துக்களை குடித்து இன்னும் நோய்களை நம்ம கூட்டிக் கொள்கின்றோம். சரி, நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி முதல்ல முள்ளங்கி கீரை சுண்டுறதுக்கு போகிறேன். முள்ளங்கியை ராபுன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை எப்படி சுண்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு கடாயை வைக்கணும். முதல்ல கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கு கொஞ்சம் சீரகமும் வெந்தயம் கொஞ்சமாகவும் சேர்த்துக்கிறணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறணும். வெங்காயம் சேர்த்ததுக்கு பிறகு கீரையும் நம்ம சேர்த்துக்கிறணும். கீரைக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். அதை கொஞ்சம் கிளறி விட்டு அதை ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். கீரைகளை நம்ம எப்பயுமே அதிகமாக வேக வைக்கக்கூடாது. அதிகமாக வேக வச்சா அதோட சத்து நமக்கு உடம்புக்கு சேர 2 செகண்ட் மாதிரி வச்சுட்டு அடுப்பை நம்ம மூடிடணும். ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. அந்த கீரை ரொம்ப நல்லா உடம்புக்கு ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கும். இந்த கீரை டெய்லி நம்ம சாப்பிடணும். இந்த கீரைன்னு இல்லை, நம்ம எந்த கீரையுமே டெய்லி நம்ம உணவுக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லா.
இதோட கீரை ரெடி ஆகிருச்சு. எல்லோரும் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.